கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான மோதிரக்கல் எது? கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் நல்லது பண்ணுன்னு தெரிஞ்சாதான் நம்ம எந்த மோதிரத்தை அணியறது நல்லது அப்படிங்கிறது தெரியணும். இதுல ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு, கும்ப ராசி வேற கும்ப லக்னம் வேறயா சார் அப்படின்ட்டு. கும்ப லக்னம்ங்கிறது வந்து உங்களுடைய ஆத்மா, கும்ப ராசிங்கிறது வந்து உங்க உடம்பு. லக்னக்காரர்களுக்கு சாதகமான சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தா சுக்கிரன், புதன், சனி. பாதகமான பலன்கள், அசுப பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் சந்திரன், செவ்வாய், குரு. இந்த சந்திரன், செவ்வாய், குரு தான் வந்து மாரகத்திற்கு ஈக்குவலன்ட். மாரகம்னா மாரகம் அப்படின்னா உயிரிழப்புக்கு ஈக்குவலண்டான கஷ்டத்தை தரக்கூடிய கிரகங்கள். அதனால இந்த கிரகங்களை தவிர்ப்பது நல்லது. தரக்கூடிய யோக பலன்களை தரக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தா சுக்கிரன், செவ்வாய். உங்களுக்கு மாரகத்தையும் செவ்வாய் தரப்போறாரு, யோகத்தையும் செவ்வாய் தான் தரப்போறாரு.